திருப்போரூர் அருகே கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர்கள் தலையிட்டால் எந்த அடிப்படை வசதியும் கிடைக்காமல் 10 ஆண்டுகளாக தவித்து வரும் 30 குடும்பங்களை சேர்ந்த பொதுமக்கள் நடவடிக்கை எடுக்க அரசுக்கு கோரிக்கை. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட காயூர் ஊராட்சி 9வது வார்டு பள்ளிக்கூட தெருவில் சுமார் 80 ஆண்டுகளாக 30 குடும்பங்களைச் சேர்ந்த 150க்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். அவர்கள் பயன்படுத்தப்படும் முக்கிய வீதியாக பள்ளிக்கூட தெரு அமைந்துள்ளது. இந்த தெருவில் மின் விளக்குகள் அமைப்பதற்கோ, குடிநீர் குழாய்கள் அமைப்பதற்கோ, சாலையை செப்பனிடுவதற்கோ சென்றால் அருகே உள்ள சிஎஸ்சி தேவாலயத்தை சேர்ந்து கிறிஸ்தவர்கள் இந்த சாலை பொதுவழி அல்ல, இது தேவாலயத்திற்கு சொந்தமானது, எனவே இதை நீங்கள் பயன்படுத்தவோ சாலையை செப்பனிடவோ மின்விளக்குகள் அமைக்கும் தெரு குழாய்கள் அமைக்க கூடாது என 10 ஆண்டு காலமாக அந்த மக்களை மிரட்டி எந்த பணிகளையும் செய்ய விடாமல் தடுத்து வந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் 30 குடும்பங்களை சேர்ந்த பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்தித்து தங்களுக்கு அடிப்படை வசதிகள் செய்து தர வேண்டும் என மனு அளித்ததின் பேரில் மாவட்ட ஆட்சியரின் உத்தரவின்படி நீல அளவையர்கள் சர்வே எண் 693/5 என்ற தெருவை அளவீடு செய்தபோது அந்த சாலை கிராம நத்தம் அரசிற்கு சொந்தமானது பொது சாலை என தெரிய வந்தது. அதன் அடிப்படையில் இன்று அப்பகுதி மக்கள் திருப்போரூர் வட்டார வளர்ச்சி அலுவலரை நேரில் சந்தித்து சாலையை சரி செய்து அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் என கோரிக்கை மனுவை அளித்தனர். மனுவை பெற்றுக்கொண்ட வட்டார வளர்ச்சி அலுவலர் உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுப்பதாக வாக்குறுதி அளித்ததாக அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர். மேலும் ஊராட்சி மன்ற தலைவர் ரமேஷ் அங்கிருக்கும் 300 கிறிஸ்தவ மக்களின் வாக்குக்காக அவர்களுக்கு சாதகமாக ஒரு தலைபட்சமாக நடந்து கொண்டு எங்கள் 30 குடும்பங்களை வஞ்சித்து வருகிறார் என அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.